அண்ணா, அண்ணா, நேத்து மாதிரி இட்லி மீதி வைக்க கூடாதுங்கிறதுக்காக இன்னைக்கு உங்களுக்கு பிரியமான தக்காளி குருமா செஞ்சு வச்சிருக்கேன்.
இந்த பாரு, நீ இந்த மாதிரி எல்லாம் ருசியா செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபன் மட்டும் இல்ல, பாக்ஸும் திரும்பி வராதாம்.
தம்பி, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
காத்து அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீ காத்து அடிக்கிற லட்சணமா இப்படி பழைய எறும்பு கடை மாதிரி எல்லாத்தையும் பிரித்து போட்டு வச்சுட்டு உட்காந்துருக்க.
இல்லம்மா, மச்சான் சைக்கிள்ல எங்கேயோ காத்து போயிடுச்சு. அது எங்கன்னு தேடுறேன், கிடைக்கல.
கடவுளே கடவுளே, அந்த புள்ள வாயை கட்டி வயித்தை கட்டி ஒரு பழைய சைக்கிளை வாங்கி வச்சிருக்கு. இதையும் கெடுக்க ஆரம்பிச்சிட்டியா? வா தம்பி,
என்ன சார்?
இங்க பாரு எப்படி குரங்கு வேலை செய்து வச்சிருக்காங்க.
டேய், என்னடா இது?
ஒண்ணுத்தையும் காணுமே.
உங்ககிட்ட 4 அணா கொடுத்து சைக்கிள் கடையில போய் பஞ்சர் ஓட்டிட்டு வர சொன்னேன் இல்லையா? இதே என்ன இங்க கொண்டாந்து அக்கு வேற ஆணி வேறையா கட்டி போட்டுருக்கிற?
நான் என்ன செய்யறது? நீ கொடுத்த 4 நாள் அவன்கிட்ட கொடுத்து பஞ்சர் ஓட்டுறான்னு தான் சொன்னேன். அவன் டயர்ல ஓட்டுறது போல டீப்ல ஓட்டி இருக்கிறான்.
பின்ன என்ன டியூப்ல ஓட்டாம உன் மூளையில ஓட்டுவான்? உள்ளதை சொல்லு, நீ நிஜமா சைக்கிள் கடைக்கு போனியா?
சத்தியமா நான் போனதா நினப்பு உண்டு.
சரி, நான் போய் கேட்டுக்கிட்டு வர்றேன்.
மச்சான் மச்சான் மச்சான், என் மானத்தை வாங்காத மச்சான். நீ கொடுத்த 4 நாள் எடுத்துக்கிட்டு சிங்கார தோப்பு பக்கம் வந்தேன்.
வந்தேன்.
அங்க 3 சீட்டு ஆடி இருந்தானுங்க.
அடப்பாவி,
அடப்பாவி,
4 நாளுக்கா 2 பாவி.
ஏண்டா சீட்டு வர ஆட ஆரம்பிச்சிட்டியா?
வா, நானா சீட்டு ஆனதா சொன்னேன்?
என்ன சத்தம் சத்தமா பேசுறான்
அவனுங்க சீட்டு ஆடி இருந்தாங்கன்னு சொன்ன நான் ஆனதா அவன் சொன்னேன். எனக்கு சீட்டு ஆடுறவங்களை கண்டாலே ஒரே நடுக்கம். மச்சான், எனக்கு சீட்டுடைய நம்பர்லாம் ஒண்ணும் தெரியாத.
விஷயத்த சொல்றா.
ஓடியா ராஜா ஓடியா, நானா வச்சா எட்டனா, எட்டனா வச்சா 1 ரூபா அப்படின்னு பொம்மையை காட்டி கத்திக்கிட்டு கிடந்தான். நீ கொடுத்த 4 நாள் கரெக்டா நானும் பொம்மையில தான் வச்சேன். அந்த கழுத திடீர்னு கிளாவர் 8ஆம் வந்தா மாறுமா?
டேய்,
வாய் மச்சான், அது மட்டும் ஜாக்கியா இருந்துச்சுன்னா
மாட்டிக்கிட்டியா? உனக்கு சீட்டாட தெரியாதுன்னு சொன்னில்ல, பின்ன கிளாவர் எட்டாமது ஜாக்கின்னு எப்படி தெரியும்?
அங்கதான் நீ என்ன சரியா புரிஞ்சுக்கல. எதையாவது பார்த்தாலும் கேட்டாலும் போட்டோ பிடிக்கிற மாதிரி பிடிச்சி பாக்கெட்ல வச்சுக்குவேனே.
ஐயா,
எனக்கு தான் மெக்கானிக்கல் மைண்ட் ஆச்சுதே.
மெக்கானிக்கல் மைண்ட் இல்லடா, மெக்கானிக்கல் மண்டு.
மச்சான், நீ இப்படி அடிக்கடி தட்டிக்கிட்டு இருக்கிற, கடைசியில நூலு கண்டு மாதிரி ஆயிட போறேன்.
தம்பி. இந்த சூதாடி பயல போலீஸ்ல தான் புடிச்சு கொடுக்கணும்.
கரெக்ட்.
ஏன் அப்பா அங்கதான் போய் செத்தாரா?
சும்மா இருடா.
எம்மா சட்டுவத்தை காய வச்சு உடம்புல 4 இடத்துல இழு. ஆனா சப் இன்ஸ்பெக்டர் முன்னால கொண்டு போய் என்ன நிறுத்தாது. ஏங்கிறியா? நான் சட்டத்துக்கு கட்டுப்பட்டவன். அவர் கேட்கறத விட அதிகமா உளறிடுவேன். அப்புறம் சிந்தனை பண்ணி பாரு.
ஐயோ ஆமா,
உனக்கு நான் ஒரே ஒரு மகன், கட்டம் போட்ட சொக்காய போட்டுக்கிட்டு கம்பிக்கு பின்னால வாழ்க்கை நடத்துவேன். மச்சான்,
மூச்சு கட்டி நின்று போதுற.
அத்த போனா போகுது, இந்த தடவை மட்டும் அவனை மன்னிச்சிருக்க.
அப்ப இன்னைக்கு சோறு கிடையாது,
ஓஹோ டிப்பனா எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
டிப்பனும் இல்ல ஒப்பனும் இல்லடா. இன்னைக்கு பூராவும் பச்சை தண்ணி கூட இல்லாம பட்டினியா கிடக்கணும். அப்பதான் உனக்கு புத்தி வரும்.
ஆமா,
நீ சொல்றது ராங். புத்தி இருக்கிறவன் பட்டினியா எடுக்கிறான், எனக்கு என்ன?
உனக்கு என்ன?
உனக்கு இன்னைக்கு சாப்பாடு கிடையாது.
எம்மா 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 எம்மா, ஆஹா, என்ன அந்த லிமிட்ல கொண்டு போய் நிறுத்தாத, என்னால தாங்க முடியாது. எம்மா அம்மா அம்மா அம்மே.
என்னடா இது ரா பிச்சைக்கார மாதிரி ஒரு முறை எல்லாரும் சோத்த வயத்துல வச்சு கட்டிட்டு போறதுன்னு சொல்லுவாங்க, நீ என்னடா டிஃபன் பாக்ஸே கட்டிட்டு போற? உறங்கு பாய்.
நீ தான் என் தங்கச்சியை காப்பாத்துனேன்னு எனக்கு இப்பதான் தெரிஞ்சுது.
அது உன் தங்கச்சி தான் எனக்கும் இப்பதான் தெரியும்.
நீ வந்து எனக்காக முதலாளி கிட்ட இது பண்ணி பேசின பாரு, அது கூட எனக்கு அவ்வளவு இது இல்ல. என் தங்கச்சியை காப்பாத்தின பாரு, அதுதான் ஒன்னாம் கிளாஸ் இது.
அது என்னப்பா பிரமாதம்?
ஆமா, நீ இங்கதான் இருக்கியா?
இங்கதான் இருக்கிறேன்.
நல்லா படிச்சிருக்க போல இருக்கு.
கொஞ்சம்.
ஆமா, படிச்சுட்டியா இந்த வேலைக்கு வந்த?
ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும்ல.
ஆமா ஆமா, உண்மைதான். நானும் வருவேன் போவேன், உன்னை பார்த்தது இல்ல, கூட்டத்துக்குள்ளே இருப்ப போல இருக்கு.
நான் ஒண்ணு பார்த்துருக்கிறேன் அடிக்கடி.
அப்ப நம்ம ரெண்டு பேரும் சிநேகிச்சுக்கோ இன்னையில இருந்து. ஓய் ஓய்.
அதுவா வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பாரு, முருகனுக்கு போடலாம்னு வழியில கொஞ்சம் பூ வாங்கினேன், அப்படியே உன்னை பார்க்க வந்துட்டேன், அவ்வளவுதான்.
சரி சரி உட்கார். ஆமா, இந்த பூ முருகனுக்கு தானா இல்ல வேற யாருக்காவது?
என்ன இருக்கு உன்னை சொல்லி குத்தம் இல்லப்பா.
வேற
கல்யாணம் ஆகாதவன் சாமிக்கு போட பூ வாங்கினா கூட அவன் மேல சந்தேகப்படுற காலம் இது.
என்ன பெரிய கிழவு மாதிரி பேசுறதுக்கு ஆரம்பிச்சுட்டேன். ஆமா, இப்ப நீ என்ன சாப்பிடுற? காப்பியா டீயா?
அது ரெண்டையும் தவிர வேற என்ன இருக்குது?
என்ன இது கோடீஸ்வரன் வீடு நினைச்சியா? கோகோ ஓவல் வாங்கி டின்ட்டுன்னு அடுக்கி வச்சிருக்க.
அதுக்கு சொல்லலப்பா, குளிர்ச்சியா மோர் உண்டா கொண்டா.
உண்டும் அம்மாடி இவாங்க.
என்னன்னா
ஆனந்த் ரொம்ப நல்லவன், பெரிய ஆளு, ஆபத் பாந்தவன், அநாத ரட்சகன்.
தெரியுமே,
புதுசா தொடங்குற காரியத்துக்கு எப்படி பிள்ளையார் அவசியமோ அதை போல நாங்க வேலை செய்யற இடத்துக்கு இவர் ரொம்ப அவசியம். இவர் இல்லாம ஒரு வேலையும் நடக்காது.
நிறுத்து நிறுத்து, என்ன ஒரே அடியா அடுக்கிக்கிட்டே போற? நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அப்புறம் உன்னை பத்தி நான் சொல்ல ஆரம்பிச்சிருவேன்.
நீ நிறுத்து. பாத்தியா, ரொம்ப சூடானவன். அதனால நீ ஓடி போய் 1.5 கிளாஸ் மோர் ஜில்லுன்னு ஜம்முன்னு கொண்டு. ரொம்ப ஜோரா இருக்கணும்.
கூட்டுறவு பண்டகசாலையை அடுத்த வாக்கை, கூட்டுறவு பண்டகசாலையை அடுத்த வாக்கை, போனஸை போனஸை போனஸை.
கதவு மூடுறா, கதவு மூடுறா, கேட்ட மூடிட்டா, கேட்ட மூடிட்டா.
தோழர்களே, நமது கோரிக்கை அவர்கள் நிறைவேற்றவில்லை, நமது குரலுக்கு அவர்கள் செவி சாய்க்கவில்லை. அனைவரும் அமைதியுடன் வீடு திரும்புங்கள். இனி என்னுடைய வேலை.
உன் வேலையா? எங்க வேலை? யோ,
இறப்பா தலைவர் நம்ம வேலையா தான் வீட்டுக்கு போறாரு.
நம்ம வேலை வீட்டுக்கு என்னப்பா போறது? உள்ளல போடு, வா நாம போலாம்.
புரியாம பேசாத, நீ முதல்ல வீட்டுக்கு போ, அப்புறம் பாத்துக்கலாம்.
எங்கயா போறது? நான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன். நீரா சங்கத்துல சேரு சங்கத்துல சேருன்னு மாரடிச்சுக்கிட்டேன். இப்ப கதவை இழுத்து பூட்டிவிட்டான்.
ராஜு,
போற மண்ணு விழுந்து போச்சு. என்ன பண்றது? வந்து சேர்ந்துக்கலாம் எல்லாம் ராவு காலம். நான் அப்பவே நினைச்சேன், இந்த ஆனந்த பைய பேச்ச கேட்டதுனால தான் இவ்வளவு துன்பமும். அந்த மடப்பை ஆயிரத்தை சொல்லுவான், இந்த மடைப்பயனுக்கு எங்க போச்சு மூடாங்கிற.
எங்கேயும் போல உங்ககிட்டதான் இருக்கு.
சும்மா இருந்தா நீ விளையாடாத, நீ எனக்கு கோவம் வரும். அப்புறம் இதனால எவ்வளவு துன்பம் எல்லாம் வரும் தெரியுமில்ல.
இப்ப என்ன குடி முழுகி போச்சு, ஏன் இப்படி குதிக்கிறீங்க?
வயிறு எரியுது.
ஏன் அர்த்தம் இல்லாம எரியுது?
என்ன அர்த்தம் இல்லாம அவன் சொன்னதுனால தான் சங்கத்துல சேர்ந்தேன், சங்கத்துல சேர்ந்ததுனால தான் ஸ்ட்ரைக் பண்ணேன், ஸ்ட்ரைக் பண்ணதுனால தான் கதவெழுத்து முன்னான், கதவெழுத்து முன்னனால தான் வேலை போச்சு. இப்ப நாளைக்கு அவனை வந்து சோறு போடுவான்.
நிறுத்துங்க நிறுத்துங்க, இப்படி வந்து உட்காருங்க.
காரியம் பண்ணி வேதனை.
நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க.
என்ன?
ஆமா, அவர் பேச்சு கேட்டுதான் நீங்க சங்கத்துல சேர்ந்தீங்களா?
ஆமா
நீங்க சங்கத்துல சேர்ந்தனால தான் ஸ்ட்ரைக் பண்ணாங்களா?
ஆமா
நீங்க ஸ்ட்ரைக் பண்ணனால தான் கம்பெனியை மூடிட்டாங்க.
ஆமா
அப்ப நீங்க மட்டும் வேலைக்கு போங்களேன், எங்க அண்ணா வராருன்னு கேட் திறந்து வைக்கிறாங்களான்னு பாப்போம். ஐயோ அண்ணா, இப்போ அது புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்க ஸ்ட்ரைக்ல கலந்துக்கலைனாலும் உங்க வேலை போறது என்னமோ நிச்சயம்தான். அதோட கருங்காலிங்கிற பட்டம் வேற வந்து சேர்ந்துரும். அந்த வேதனையோட வீட்டு மூலையில உட்கார்ந்து கிடக்காம வீதியில வீர நட போட்டு நடக்கலாம்ல.
ஆமா, நீ சொல்றதும் சரிதான். ஆனா இப்ப வேலை இல்லாம என்னமா செய்யறது? தேதி 30 காமிச்சோன்னா பணம் வேணுமா? எதுக்கு எங்க போறது நானு?
எங்கேயும் போக வேண்டாம், எல்லாம் இங்கேயே இருக்கு. அண்ணே, உங்களுக்கு பணம் தானே வேணும், கவலைப்படாதீங்க, எவ்வளவு வேணும்னாலும் நான் தரேன். இல்லன்னே, நான் சம்பாதிச்சிருக்கேன். நம்ம பசுமாட்டு பாலை கறந்து வித்தேன், ராட்டி தட்டி வித்தேன். அப்புறம் உங்க சம்பளத்துல சிக்கனமா செலவு செஞ்சு மாசம் மாசம் 10 ரூபாயா மீத்த வச்சிருக்கேன். அது மட்டுமா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல பொம்மை செய்யற கம்பெனி இல்ல, அங்க போய் பொம்மைகளுக்கு வர்ணம் பூசி அதுல வேற சம்பாதிச்சிருக்கேன்.
என்னது வேலைக்கு போன நீ? உன்னை உட்கார வச்சு சாப்பாடு போடுறதுக்கு உங்க அண்ணன் இருக்கும்போது என்ன கேட்காம வேலையை செஞ்சு நீ.
நான் சம்பாதிச்சு வைக்கலன்னா இப்ப உங்களுக்கு இந்த வேலை போற நேரத்துல என்கிட்ட முழுசா 1000 ரூபாய் இருந்திருக்கும்.
பார்த்ததே இல்லை குடிய கையில.
முடியாது. நான் யாரு நினைச்சீங்க? நான் உங்க தங்கச்சியாக்கும்.
முடியாதா? நான் யாருன்னு நினைச்சேன்? உங்க அண்ணனாக்கும். சிங்கிள் சாயா குடிச்சு சிக்கனமா இருந்த நாக்கும். ஆமா,
நான் அதை சேர்த்து வச்சிருக்கேனாக்கும்.
வேண்டாம் போ, பணம் வேண்டாம்.
அண்ணே அண்ணே அண்ணே, அந்த பணத்தை வச்சு உங்களை பெரிய பணக்காரனாக்கிடுவேன்.
எப்படி?
எப்படி தெரியுமா? அந்த பொம்மை தொழிலும் நம்ம ஆரம்பிச்சா.
இந்த மாதிரி அறிவாளி தங்கச்சி உலகத்துல இருந்தா என்ன மாதிரி அனாதை அண்ணன் 1000 பேர் பிறக்கலாம். வாழ்க.
अरे अरे उठो रे, अरे शंगल रान उठो रे उठो, अरे शंगल,
யாரா அவன்? கருங்கல் தூங்கும் போது இப்படியா எழுப்புறது? எதுக்கு ஒரு லிமிட் வேணும். வெளியில போ.
अरे सोमवारी का बच्चा निम्बलकी எழுந்திருக்கிறான் இல்ல,
அவன் எழுந்திருக்கிறானோ என்னமோ, என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? என் மச்சான் வர்ற வரல ஒரு கடங்கார பையன் உள்ள வரக்கூடாது. எல்லாம் வெளியில போ. போகும்போது உள்ள தாள போட்டு போ.
நிம்பல்கி நம்ம கடன் கி ஃபைசல் செய்யறான் இல்ல, நிம்பல்கி தூக்கி போலீஸ் ஸ்டேஷன் கி மேல போட்டுறா.
மச்சான்
மச்சான் எங்க அந்த கடங்கார பையன்?
நீதான் கடைக்கார பையன்.
இல்ல இல்ல, அந்த கடன் கொடுத்த பையன் எங்க?
அவன் போயிட்டான். ஆமா, என்னது பகல் வேலையில கும்பகர்ண மாதிரி தூக்கம் போடுற?
வேற என்ன செய்யறது மச்சான்? ஒரு அதிசயம், நீ ஊரை விட்டு போனதுல இருந்து அவன் வெளியூர் போறது இல்லையே.
என்ன? ஆமா, ஏன் உன் மதிப்பு போயிடுமா?
இருந்தாலும் போறதுக்கு என்ன ஒவ்வொரு பையனும் எதிர்பார்த்துட்டு இருக்கான்.
அதானே. எதுக்கு?
வெளியில போனேன் தோலை உரிச்சு கஞ்சா கட்டிடுவான் போல இருக்கு.
ஐயோ, என்ன மச்சான் சேர்த்துட்ட?
உனக்கு தெரியாதுல்ல மச்சான், நான் கொள்ளையடிக்கல, கொலை பண்ணல, எல்லாம் பழைய பாக்கி தான். அது தம்பி தம்பியா வளர்ந்து தலைக்கு மேல போய் நிக்குது.
ஏன் நம்ம அத்தை உனக்கு காசு கொடுக்கறது இல்லையா?
பெத்த கடனுக்கு தான் சோத்தை வடிச்சு கொட்டுறேனே, காசு வேறையான்னு லிமிட் இல்லாம கர்ச்சனை பண்ணுது, கர்ச்சனை.
கரெக்ட் தானே.
விடு மச்சான், இன்னைக்கு நீ வந்துட்டு இல்ல, நாளைக்கு பாரு கடத்தருவுக்குள்ளார புந்து சலாவரிசை அடிச்சு ஒவ்வொரு பையனையும் வணக்கம் போட வைக்கிறேன். நீ பாரு.
ஆமா, இவர் பெரிய சண்டியர், போடா பொழைக்க தெரியாத பயல. இந்தா தம்பி.
ஏமா ஏமாய், அடிக்கடி என்ன நீ கேவலமா பேசிக்கிட்டு இருக்க, இது நல்லா இல்ல. எப்போதும் ஒரு லிமிட்டோட இருக்கணும். இந்த பாரு, நான் இப்படி இருந்துட மாட்டேன். எனக்கு அதிர்ஷ்டம் வருது. அதிர்ஷ்டம் ஒண்ணு ஞாபகம் வந்துருச்சு. மச்சான், உன் கூட வேலை செய்திருந்தா அந்த ராஜு, ராஜு பெரிய பணக்காரன் ஆயிட்டான்.
ஆமா. அப்படியா?
பெரிய பணக்காரன்.
ஆமா தம்பி, அவன் கார் என்ன, பங்களா என்ன, கைகட்டி நிக்க ஆளுங்க என்ன.
மில் என்ன, மேஸ்திரி என்ன, அது என்ன.
இரு இரு, இல்ல.
ஆமா மச்சான், நீங்க ரெண்டு பேரும் வேலை செய்தீங்கல்ல, அதான் அவன் வேலை பார்த்துட்டான்.
ஆமா. அப்படின்னா
அட அவன் சொந்தத்துல வாங்கிட்டான்.
ஆச்சரியமா இருக்குதப்பா.
ஆச்சரியம் இல்ல தம்பி, அதிசயமா கூட இருக்கு. ஊரெல்லாம் இதே பேச்ச கொல்லுன்னு கிடக்கு.
என்ன கொல்லுன்னு கிடக்கா? நீ சும்மா இருமா, நீ வேற கொல்லுன்னு கிடக்கு கொலைன்னு கிடக்குன்னு. மச்சான், இப்ப அவன் ராஜு இல்ல, ஜூ எல்லாம் போச்சு.
ம் ம்
இப்ப ராஜா சேர்க்கிறான், காசை சேர்க்கிறான். அது மட்டுமா, அப்படியே டிப் டாப்பா கோட்டையும் சூட்டையும் மாட்டிக்கிட்டு டக்கு டக்குன்னு நடந்து வந்தான்னா அசல் வெள்ளக்கார பயமா இருக்குது. அதோட போச்சா, அப்படியே அரக்கண்ணால பார்த்து ஓ அப்படியே இடுவோம்னா நீ ஆளை விடுன்னுட்டு நான் ஓடியாந்துட்டேன்.
ஆமா, அவன் தங்கச்சி இப்போ
ஐயோ, அந்த அநியாயத்தை ஏன் கேட்கிறேன்?
ஏன் கார் ஏறி?
அது கார் ஏறி, ஓஹோ தப்பா சொல்லிட்டேனா? இல்ல இல்ல, கார்ல ஏறி உட்கார்ந்துகிட்டு கதவை சாத்திக்கிட்டு அப்படி இடது லெப்ட் ஹேண்டால காரை ஓட்டிக்கிட்டு போறதை பார்த்தா, ஆஹா இவ எந்த ஊரு இளவரசியோன்னு ஒவ்வொருத்தனும் விரல் மேல மூக்க வைக்கிறான். அதோட போச்சா, இந்த ஊர்ல இருக்கிற லட்சாதிபதி கோடீஸ்வரன் எல்லா பயலும் ஒருத்தனோட ஒருத்தன் வெட்டிட்டு செத்துருவான் போல இருக்கு.
ஏன்?
கிள பசங்கள்லாம் எனக்கு தான் மருமகங்கிறான், குமர பசங்கள்லாம் நான் தான் தாலி கட்டுவேங்கிறான். போட்டி மேல போட்டி லிமிட் தாண்டி நிக்குது. மச்சான், எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஐடியா ஒன்று தோணும்.
என்ன?
வேண்டிய வேங்கிற முறையில நீயே போய் நேர்ல அவனை பார்த்து நெருங்கி உட்கார்ந்து பேசி, நான் சும்மா தான் இருக்கிறேன், நீ இருக்க முடியுமோ?
சும்மா இருப்பா.
அவன்கிட்ட கேட்டு ஒரு சின்ன வேலையில உட்காந்துட்டீங்கன்னா என் சில்லற கடையெல்லாம் தீர்த்துருவேன்.
அடச்சே, டேய், அவனும் நானும் ரொம்ப நாளா ஒன்னா பழகி இருக்கிறோம், ஒரே இடத்துல வேலை பார்த்துருக்கிறோம். அவன் இப்போ உயர்ந்த நிலையில இருக்கிறான். அவங்ககிட்ட போய் நான் வேலை கேட்கலாமா? கேட்டா தான் கொடுப்பான.
சேச்சே, உன் விஷயத்துல அவன் அப்படி நினைக்க மாட்டான் தம்பி. சும்மா இருந்தா நீயும் இவனாட்ட சோம்பேறி ஆயிடுது. நாளைக்கு உனக்கும் காலாகாலத்துல ஒரு கல்யாணம் காட்சி நடக்க வேண்டாம். அப்பா, இந்தாங்க காஃபி. ஏப்பா இந்த வேலையில உங்களுக்கு?
நான் செய்யாம உங்க அப்பா நான் செய்வேன்.
எங்க அப்பனை தான் செய்ய வேண்டாம்னு சொல்றேன். ஒரு வேலைக்காரர் வச்சுக்கிட்டா
இருக்கட்டும் இருக்கட்டும். நீ என்னமோ சுலபமா சொல்லிவிடுற. என்னென்ன இருக்கு? சம்பளம், சாப்பாடு, வெட்டி செலவு. வேலையை பாருமா நீ.
எப்படியாவது போங்க, எனக்கு என்ன.
ஐயோ, என்ன செத்த காட்சிக்கு வந்துட்டேன்னா? இது எங்க பார்த்தாலும் ஒரே தலைமயம். யோ, இந்த வீட்டுக்கு என்ன செவிட்டு போகணும்னு பேரா?
எந்த குருட்டு பையன் சொன்னது?
நான் தான் சொல்றேன். எவ்வளவு நேரம் கதவை தட்டுறது? கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையே.
ஏன் இல்ல, நான் இருக்கேனே.
நீ இரு, உன் முதலாளியை கூப்பிடு. முதலாளி,
உள்ள இருக்க.
நான் வந்திருக்கிறதாக சொல்லுப்போ.
ஆமா, நீங்க யாருங்க?
என்ன அது அசிங்கமா கேக்குற? செங்கல் ராயன்னா சிரிக்கிற புள்ள கூட அழுமையா.
ஓஹோ, பயமுறுத்தல்லையே பேர் வாங்கியிருக்காப்புல இருக்கு.
பின்ன பேர் வரதுன்னா சும்மாவா? முட்டாளுக்கும் முரடனுக்கும் தானையா சீக்கிரத்துல பேர் வரும்.
அது என்னமோ வாஸ்தவம் தான்.
நீ ஒண்ணும் ஆமோதிக்காத முதலாளியை கூப்பிடு.
இப்ப ஒண்ணும் பார்க்க முடியாது, அவர் பூஜையில் இருக்காரு, நீ போயிட்டு வா.
ஐயா, கடவுளை கும்பிடுறதுல இருந்து கல்யாண விஷயம் வரைக்கும் கங்காணிகளா? இதுக்கு கமிஷன் வேற. நானும் ஒத்துக்க மாட்டானே. இந்தாப்பா, இப்படி உட்கார், சும்மா உட்காரு.
இருக்கட்டும், இல்ல சும்மா இருக்கட்டும்.
ஓஹோ, நீண்ட மரியாதை கொடுக்குறேன், அப்ப நானும் நின்றுக்கிறேன். இந்த பாரு, உன்னால எனக்கு ஒரு காரியம் சக்சஸ் ஆகும். அதை சரிவர செய்து முடிச்சு விட்டேன். இந்த வருஷம் உனக்கு வர்ற பிள்ளையார் சதுர்த்தி பொங்கல்ல இருந்து தீபாவளி வரைக்கும் நான் பாத்துக்கிறேன். இவ்வளவுதானே?
என்னது?
இந்த வீட்டுல ராணின்னு ஒரு பொண்ணு இருக்காள்ல,
ஆமா,
அவ யார் தெரியுமா?
எங்க முதலாளியோட பொண்ணு.
அடப்போ ஐயா மண்ணு, அவ என்னுடைய கண்ணையா, என் ஆருயிர் காதலி. என்னது
கொசு கொசு கொசு
கொசு? கொசுவுக்கு ஒரு அடியாளா? அப்பா கொசு அடிச்சான், இந்த வீட்டுல பறக்கிற கொசுவுக்கெல்லாம் மருந்தடிச்சா என்ன?
மறந்ததுக்கு எல்லாம் கையாலே அடிச்சு சரிப்படுத்தி போடுறேன். ஆமா, அந்த பொண்ணு உங்களை விரும்புதா?
ஐயா, அவ கண்ணுல இருந்துதான் ஐயா காதல் இன்னதுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவ பாக்குற ஒவ்வொரு பார்வையும் என்ன சீக்கிரம் கல்யாணம் பண்ணீங்க, என்ன சீக்கிரம் கல்யாணம் பண்ணீங்கன்னு சொல்லாமல் சொல்லி என்ன கொல்லாமல் கொள்றாள் ஐயா. என்ன அது ஈயில என்ன இழிப்பு? ஈ ஈ ஈன்னு ஏயா நீ இழிக்கிற? ஓஹோ, நீ என் மேல சந்தேகப்படுற மாதிரி தெரியுது. அந்த ஆளு பூஜையை முடிச்சிட்டு வரதுக்குள்ளார பொண்ணை வர சொல்லு, உன் முன்னால் நிரூபிச்சு காட்டுறேன்.
ராணி, ராணி,
ஆஹா, என் காதலிய ராணின்னு சொல்லி கூப்பிடக்கூடிய அளவுக்கு இந்த வீட்டை உனக்கு சுதந்திரம் கொடுத்து வச்சிருக்கிறானா? அவன் என்ன முதலாளி, என் முட்டாள் முதலாளி.
என்னது?
ஓஹோ, ரொம்ப நாளா இருக்கிற போல இருக்கு. சோத்து சர்வீஸ், சோத்து சர்வீஸ்.
ஏப்பா கூப்பிட்டீங்க?
அப்பா நீங்களா?
அயோக்கிய பயலே, இப்படி எத்தனை பேரா கிளம்பி இருக்கீங்க?
அப்பங்கிறத மறைச்சு வேலைக்காரனை போல நடிச்சு விஷயத்தை கிரகிக்கக்கூடிய அளவுக்கு நீங்க எத்தனை பேர் கிளம்பி இருக்கிறீங்களோ அத்தனை பேர் நாங்களும் கிளம்பி இருக்கோம்.
தொண்டை துறக்காதே, சங்க ஒதுக்கி போடுங்க. ஆமா ஏமா, இந்த காலி பேர் உனக்கு தெரியுமா?
ரவுடி போல இருக்க.
ஐயோ, எனக்கு தெரியாதப்பா.
ராணி அடிச்சிடாத என் தலையில ராணி. என்ன தெரியாதுன்னு சொல்லி உலக காதல் சரித்திரத்துக்கே களங்கத்தை ஏற்படுத்திடாத. மனசுல எதையும் மறைச்சு வைக்காத, விவரமா வெளியில சொல்லு.
அப்பா அப்பா, இந்த ஆள் என்னமோ வளர்றான், இது உண்மை நினைச்சிடாதீங்கப்பா.
இப்ப என்ன சொல்ற?
புதுசா சொல்றேன், பூவுக்கு வாசனையும் பொண்ணுக்கு நாணத்தையும் பிறக்கும் போதே ஆண்டவன் ஏற்படுத்தி இருக்கிறான். ஏன் முன்னால இதெல்லாம் சொல்லுமா? நீங்க தனியா கூட்டிட்டு போய் கேட்டு பாருங்க, விஷயத்தை கக்கு கக்குன்னு கக்குது, கக்கு கக்கு கக்கு.
நிறுத்தையா. அப்பா, இந்த ஆள் அட்ரஸ் இல்லாதவன் போல இருக்கு. நான் எங்கேயாவது வெளியில போனா என் பின்னாலேயே சுத்துறான்.
ஏண்டா உண்மையா?
உண்மைதான், இழுப்பு இருக்கிற இடத்துல தானே ஈ சுத்தும்.
டேய், நீ ஒழுங்கா வெளியே போறியா போலீஸ கூப்பிடுமா? டேய், வாயை திறக்காதே, தொலைச்சு போடு, தொலைச்சு போடா வெளிய.
போலீஸ்.
ஏய் மச்சான், ஏய் இங்க வா. என்னடா அது மூட்டை தூக்குற?
குமார மச்சான், இது என் சொந்த விஷயம்.
இங்க வா. ஆமா, இது என்ன சாக்கு மூட்டைல?
காதலு.
காதலா?
ஏன்
காதலைய மூட்டை கிட்ட தூக்கிட்டு வர. எங்க பாப்போம்.
இரு மச்சான், இரு இரு. அம்மா எங்க?
அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க.
அப்பா வீட்டுக்கு ரிலீஃப்.
சரி, எங்க ஓடுற? என்ன பாப்போம்.
இரு மச்சான், கீழே. அட நீ இழுக்கிற இழுல காதல் செத்துரும் போல.
அட பாப்போம், காதல் செத்துருமா எங்க? அது பாப்போம்.
ஒண்ணு இல்ல மச்சான், நாய்.
அட சீ, நாயா? உனக்கு எதுக்குடா இந்த உத்தியோகம்? அதான் முனிசிபாலிட்டி வண்டி ஊரெல்லாம் சுத்துதே.
மச்சான், இது என்ன சாதாரண நாயா?
சொறு பிடிச்ச நாயா?
அடாடாடாடாடா, என் காதல் நாய் மச்சான்.
காதல் நாயா? ஐயா, என்னடா மச்சான் போய் போய் ஒரு நாயே.
இல்ல மச்சான், நான் முன்னே உங்ககிட்ட சொல்லில்ல, என்னுடைய ஆறுயிர் காதலிய ராணி.
அட சாம்பு ராணி, நாய்க்கும் காதலுக்கு என்னடா சம்பந்தம்னு கேட்டா என்ன?
நிறைய சம்பந்தம் இருக்குது. இப்ப நாயை நான் பிடிச்சிட்டு வந்துட்டேன்னா அவ தேடுவா, கதறுவா, கத்துவா.
ம்
நாயை கண்டுபிடிச்சு கொடுக்கறவங்களுக்கு தக்க பரிசு கொடுக்க முடியும்னு பத்திரிகையில விளம்பரப்படுத்துவா.
ஓஹோ.
அப்ப கொண்டுட்டு போய் நான் நிறுத்துவேன்.
ம்.
என்ன பாப்பா, ஐயோ வாங்க, உங்களுக்கு என்ன பரிசு வேணும்? பரிசு வேணும்னு கேப்பா. உடனே நான் சொல்லுவேன், எனக்கு வேண்டியது காதல் பரிசுன்னு கை மேல லிமிட்டா வாங்கிட்டு வந்துருக்கேன்.
ஐயா போடா முட்டாள். எங்க இது அவரு பாப்போம். அவரே முதல்ல அவரு.
பார் பார், நல்லா பார் மச்சான்.
என்னடா இது, நாயின்னு சொன்ன பாய் வந்து நிக்கிறான். அழுக. ஐயோ கன்றாவி.
மச்சான், நான் எப்ப மந்திரவாதியமான எனக்கு தெரியல. எப்படா வந்த எங்க உள்ளார? எப்படா வந்து
என்னடா காத்தவராய்க்கார சீர போட்டேனா தெரியுமா? தோசை தலையில பிடிச்சு வந்திருக்கான் ஐயா.
இங்க வர? ஐயோ,
யாரு விட்ட பையன்டா இது?
எப்படி வந்தான்னு எனக்கு புரியலையே. ஏன்டா என் மானத்தை வாங்குற? போட்டேனா தெரியுமா?
நான் போட்டேன் பாரு.
யாரு விட்டு பிள்ளை? யாரா போடுறது? மட பசங்களா?
ஐயா அந்த இருக்கே என் பிள்ளை.
ஓடுவா.
வாடாப்பா என் கண்ணு. ஐயா, இந்த புள்ள பிடிக்கிறவன முதல்ல பிடிங்க. இவனை விட்டீங்கன்னா ஊரே நாசமாயிடும்.
இவன் பிள்ளை மட்டும் அப்படிக்கிறான், என் நாய் மேல திருடிட்டு வந்தான். இவனை அரெஸ்ட் பண்ணு சார், முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்க.
305 இவனை அரெஸ்ட் பண்ணு. மச்சான்.
இன்ஸ்பெக்டர் சார் கொஞ்சம் இருங்க. இவன் நாயை திருடிட்டதா சொல்றீங்க. இந்த பையன் எப்படி சாக்குக்குள்ள வந்தான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமா, இந்தாயா இப்படி வா. ஆமா, உன் புள்ள எப்படி இந்த சாக்குள்ள வந்தான்?
ஐயா மன்னிக்கணுங்க, கிராமத்துல இருந்து ரயில்ல வந்துனுங்க. பிள்ளைக்கு டிக்கெட்டு கேட்பாங்கன்னு கோணில கட்டி தூக்கிட்டு வந்துனுங்க. வர்ற வழியில தாகம் எடுத்துட்டு ஒரு திண்ணையில வச்சுட்டு தண்ணி குடிச்சானுங்க.
அடப்பாவே, அந்த திண்ணையில தான் ஏன் மூட்டையை வச்சுட்டு நானும் தண்ணி குடிக்க போனேன். நீ மாத்தி எடுத்துட்டு போயிட்டியா? சார், குற்றவாளி இந்த ஆளுதான். ஓட்டுக்காரையா, உங்க நாய.
சும்மா சார், இவன் திருடிட்டு வந்தா சொன்னீங்களே, அந்த நாய் தானே இது?
ஆமா, நாயை காணா போலீஸ்ல போய் சொல்ல போனேன்.
பின்ன எப்படி இப்ப உங்க கையில வந்துச்சு?
புள்ளைய காணுன்னு நாயை எடுத்துக்கிட்டு நானும் அதே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன்.
அடப்பாவி மாமா, ரெண்டு பேரும் அங்க போயிட்டீங்களா? யாராவது ஒருத்தர் இங்க வந்திருந்தா அந்த விவகாரம் போலீஸ் வரலும் போயிருக்காது. நானும் திருடங்கிற பட்டம் வாங்கியிருக்க மாட்டேன்ல.
உன் யோக்கியதை எனக்கு தெரியும்டா. நாயை சாக்கில் போட்டு கொண்டு வந்ததை என் பொண்ணு கண்ணால பார்த்தா சொல்லிச்சே.
கண்ணால பாத்துச்சு இல்ல, அப்ப அதுதான் குற்றவாளி.
என்னது?
ஆமா, ஒரு குரல் கொடுத்திருந்தா நான் லிமிட்டா விட்டுட்டு வந்திருப்பேன்ல. அது இல்லாம நான் நாயை எடுத்துக்கிட்டு வர்றவெல்லாம் பாத்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? என்ன குற்றம் செய்ய தூண்டி இருக்கு. அதனால உங்க பொண்ணையும் கூட்டிட்டு வாங்க. சும்மா இரு மச்சான், அதையும் என்னையும் ஒரே ஜெயில போடுங்க, வருஷ கணக்குல இருக்கிறோம்.
சும்மா இருடா. சார், இவன் ஒரு அப்பாவி, ஏதோ தெரியாதனமா செய்துட்டான். இந்த தடவை எனக்காக மன்னிச்சிருங்க.
தம்பி, உன்னை பார்த்தா ரொம்ப நல்லவனா தெரியுது. டேய் காலி பேர, உன்னை தாண்டா செங்கல்.
ஐயா கூப்பிடுறாரு.
இனிமேல் வீட்டு பக்கம் வந்த நுணுக்கி பல் தேய்ச்சிருந்தேன், ஜாக்கிரதை.
இந்தப்பா, இனிமே இது மாதிரி குழப்பம் பண்ண நான் ரொம்ப சீரியஸ் ஆடுவேன், ஜாக்கிரதை. எவ்வளவோ திட்டம் போட்டு தான் வேலை செய்யறேன். அந்த ஆப்பத்தாலையும் எந்த ஆளும் சேர்ந்து கெடுத்தாங்க. காதல் அல்லது சாதல், மனம் அல்லது பிணம், செங்கல்ராயன் கணவன், மங்கை ராணி மனைவி. Very good. இப்போ நான் சொல்றதுக்கெல்லாம் வாழ்க வாழ்கன்னு சொல்லணும், சரிதானே? காதல் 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 விரோதிகள். காதல் விரோதிகள் வாழ்ந்தானா நான் எப்படிடா கல்யாணம் பண்ணிட்டு வாழறது? கொஞ்சம் கவனிச்சு சொல்லுங்கடா. இப்ப நான் சொல்லுவேன் ஒழிகன்னு சொல்லணும், சரிதானே? காதல் விரோதிகள், காதல் விரோதிகள், வீரன் செங்கல்ராயன். தொலைஞ்சது போங்கடா. வீரன் செங்கல்ராயனே ஒழியணுமா? ஏன்டா அப்படி ஒழிய ஒழியன்னு எல்லாரும் கத்துறீங்க?
அதைத்தான் நாங்க நிறைய சொல்லியிருக்கோம். ஏராளமான கப்பு வாங்கியிருக்கோம் வாத்தியாரே.
நீ கப்பு வாங்கினது நான் தப்புன்னு சொல்லலடா. ஏன்டா எல்லாருமா சேர்ந்துகிட்டு உரல்றீங்க?
நீ ஒழுங்கா சொல்லாம எங்களை 1000 வாட்டி கத்த வச்சு விழிமுனைங்க போச்சுதையா. இது நாய் போ, வாங்கடா போகலாம்.
இருங்கடா இருங்கடா, எங்கடா போறீங்க?
நாங்க வேற போராட்டத்துக்கு போனோம் வாத்தியாரே.
போச்சுடா, நீங்களும் பிஸி தானா? அடே, அந்த போராட்டத்துக்கு போனா என்ன கொடுப்பாங்களோ அதை விட அதிகமா நான் தாரேன்டா.
அதெல்லாம் முடியாது.
கடலை முட்டாய் என்னடா கண்ணு, நீங்க கத்துற கத்துல கடலை முட்டாய் கம்பெனி முதலாளியே வர போறார் பாரு. என்ன சொல்லுங்க? காதல் விரோதிகள், காதல் விரோதிகள், காசிநாதன், காசிநாதன், என் மாமன் காசிநாதன், என் காதலியின் தந்தை காசிநாதன், கதவை திறக்காத காசிநாதன், காதல விழுந்து விழாது போல இருக்கிற காசிநாதன், காசிநாதன், காசிநாதன்.
நிறுத்துக்க. அட பாவி பயலே, அல்லா பண்டிகைக்கு போட்ட புலிவேச மாதிரி என் உருவத்தை ஏன்டா இப்படி எல்லாம் அலங்கோலப்படுத்தி வச்சிருக்கிற?
நான் என்ன செய்யறது? உங்க படத்தை எழுத சொன்னேன், சித்திரக்காரர் உங்க குணாதிசயங்களை சித்தரிச்சிருக்கிறாரு.
சின்ன பசங்களா, மத்த பிள்ளை மாதிரிங்களா பள்ளிக்கூடத்துக்கு போறது இல்லையா?
எல்லாருமே பள்ளிக்கூடம் போயிட்டா இந்த மாதிரியான பொது காரியங்களை யார் வாத்தியார கவனிக்கிறது?
சபாஷ்ரா சபாஷ்.
பெரிய மனுஷன் எல்லாத்துக்கும் காலி பேதான் காரணம். ஏண்டா உன் கூட்டத்தை அழைச்சிட்டு போய் இந்த குட்டி சேர் பக்கம் போய் சத்தம் போடேடா.
ஆஹா தொண்டர்களே, கழுதைன்னு மரபொருளா உங்களை எல்லாம் தாக்குறார். எனக்கு இப்ப அர்ஜென்டா கொஞ்சம் பணம் தேவை.
எதுக்கு?
என் எதிர்கால வாழ்க்கையை நிர்ணயிக்க பெரிய போராட்டம் நடத்த போறேன். அதுக்கு உண்டான செலவுக்கு கொஞ்சம் பணம் தேவை.
எவ்வளவு?
அதிர்ச்சி அடையாத, அதிகம் ஒண்ணு இல்ல, 1500.
அடப்பாவி, அவ்வளவுக்கு நான் எங்க போவேன்?
இந்த கதையெல்லாம் என்கிட்ட வேணாம். நயா பைசா வரனாலும் சரி, நாலா மடிச்சு வச்சிருக்க 100 ரூபா நோட்டானாலும் சரி, எனக்கு வேண்டியது 1500. அப்படி இல்ல உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள, ஞாபகம் வச்சுக்கோ.
சரி சரி, ராதா வர்றா, நீ போ.
தோழர்களே, நமது தலைவரின் உண்ணாவிரதத்தை ஆதரித்து உலகத்தின் பல பாகங்களில் இருந்தும் வாழ்த்துக்கள் வந்திருக்கின்றன. படிக்கிறேன் கேளுங்கள். சிங்கம் நகர் செங்கல் ராயரே, காதலின் பொருட்டு தாங்கள் கடும் விரதம் இருப்பதாக கம்பியில்லா தந்தி மூலம் செய்தி வந்தது. உங்கள் கோரிக்கை நியாயமானது. இறக்கும் வரையிலும் இருங்கள். இக்காலத்து உண்ணாவிரதம் மழையில் நனைந்த மத்தாப்பு பெட்டி, கவுத்து போன ஓலைவெடி, ஊசி போன பலகாரம், உதவாக்கரை விவகாரம், விளம்பர ஆசையால் வெத்து வெட்டுக்கள் செய்யும் பித்தலாட்டம். என்னடா இது? ஒரு லெட்டர் ஆதரிக்குது, ஒரு லெட்டர் எதுக்குது?
டாக்டர் வந்தாரா?
என்னப்பா சொன்னாரு?
சாயங்காலம் டைம் கொடுத்திருக்காரு.
நிறுத்துங்கள், நிறுத்துங்கள், யுத்தத்தை நிறுத்துங்கள்.
அயோக்கியா பயல், ஏண்டா சாயந்தரம் வந்துமா என்ன டைம் கொடுத்துருக்காரு டாக்டர்? என் டயத்தை நீயே பிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
என்ன வாத்தியார் அனுபவம் இல்லாம பேசுறீங்க? இந்த டயம்ன்ற வார்த்தை உள்ள பயப்படாத வேலை செய்ய போகுது பாருங்க.
டாக்டர் சாயந்தரம் வரையும் தான் டைம் வச்சிருக்காரு. அவர் எனக்காக உயிரியே தியாகம் பண்ணிடுவார் போல இருக்கப்பா.
உனக்காக தியாகம் பண்றதுக்கு அந்த வெறும் பையன்கிட்ட உயிரை தவிர வேற என்ன இருக்கு? போகட்டுமே, தாராளமா போகட்டும்.
அப்பா, நான் உங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணுன்றதை நினைச்சு பார்த்து முடிவு பண்ணுங்க. அவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அப்பப்பா.
ராணி, ராணி,
என்னடா அது வாசனை அடிக்குது?
பக்கத்து கடையில மசாலோட போடுறாங்க.
அட குண்டு பெருச்சாளி, பக்கத்து கடை சைக்கிள் கடையில அங்கே மசாலோட சொல்றாங்க.
ஐயோ ஐயோ, அதுக்கு பக்கத்து கடையில.
ஏன் இந்த நேரத்துல அவன் மசாலோட சொல்றான்? எழுதுறான், நீ ஓடி போய் கொஞ்சம் மாவு எடுத்து வைங்க, சாயந்தரம் ஒரு 7-8 மணி போல வாங்கிக்க சொல்லு. ஓடு ஓடு.
சரி தலைவரே, தலைவரே, புண்ணாப்பா வராங்க.
செங்கல்லு செங்கல்லு,
இந்தாங்க செங்கல்.
ஒரு அரை டிக்கெட் தூக்கி எறிஞ்சு நான் அடுத்த தெருவில் போய் விடுவேன். செங்கல்லு, உண்ணாவிரதம் இருந்தது போதும். உன் உயிரை கொடுத்து என் உயிரை வாங்காத. உன்னை நான் மருமகனா ஏத்துக்கிறேன்.
மாமா மாமா மாமா, வணக்கம் மாமா.
சிரஞ்சீவியாயிரு. ஆனா ஒண்ணு, உனக்கு கல்யாணம் கிடையாது.
என்னப்பா இது, ஏர் கண்டிஷன் ரூம்ல இருக்கும்போது ஒரு மாதிரியா பேசுறீங்க, வெளியில வந்த உடனே உங்க கண்டிஷனே மாறி போகுது.
இங்க கேளுமா, நான் எப்பவுமே கண்டிஷனான பேர்வழி. 5000 10,000 செலவு பண்ணி கல்யாணம் பண்றதாக இல்ல. 5 ரூபா 10 ரூபாயில சிக்கனமா பதிவு திருமணம், அதாவது ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும்னு என்னுடைய ஐடியா.
இது முன்னே நாங்க போட்டு வச்ச பிளானு. ஏன் ராணி?
ஓ ராணிதான்.
மாமா, இப்ப நீங்க ஒரே எண்ணத்துல தானே இருக்கிறீங்க?
ஏன் என்ன சந்தேகம்?
உங்க மூளை எங்கேயும் இல்லையே.
ஏப்பா என்ன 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 சந்தேகம்?
இல்ல, நீங்க எங்க தானே இருக்கிறீங்கிறேன். சரியா உங்களுக்கு புரியுது இல்ல? என்ன என்னன்னு புரியுது.
நல்லா மாப்பிள்ள, ஒண்ணு ஒண்ணு ரெண்டு தெரியாம
அப்போ
உண்ணாவிரதம் வெற்றி, உண்ணாவிரதம் வெற்றி, உண்ணாவிரதம் வெற்றி.
நீங்க மட்டும் எனக்கு என்ன சொந்தமா? நீங்களும் வாடகை பசங்க தரடா. போங்க, அடுத்து போங்கடா.
கயிறு, சாத்துக்குடி, அரிசி வாங்கறதுக்காக பந்தல்.
ஆஹா,
பாத்தியாமா, சொன்னா நம்ப மாட்டேனியே. உண்ணாவிரதமா இது? உள்ள ஒரு ஓட்டலே நடந்திருக்கு. மாப்பிள, உண்ணாவிரதம் இருக்கிறதுல தப்பு இல்ல, ஆனா உங்க மாதிரி ஆளுங்க இப்படி செய்யறதும் சரியில்லை.
போய்
என்னடா தம்பி, ஆனந்த கையெழுத்து போட்டானா?
ஓடாம நீ சொல்லி கொடுத்தது போல நான் வச்ச கண்ணியில மச்சான் கச்சிதமா விழுந்தாச்சு.
மெதுவா பேசுடா.
கையெழுத்து.
என்னத்தது?
மச்சான் நிக்கிறாரு.
எங்க?
இங்க இல்ல, எலெக்ஷன்ல நிக்கிறாரு.
நமக்கு எதுக்குங்க எலெக்ஷன்? வீணா பண செலவு. அப்படி செலவு பண்ணாலும் நம்ம ஜெயிக்க வேணாம்.
கரெக்ட். இதே தான் அம்மா கிட்ட நான் சொன்னேன், அது கேட்கலையே கேட்கலையே.
ராணி, ஆனந்தம் ஜெயிக்கணுங்கிறது இல்லை, இந்த ராஜசேகரன் தோத்து போகணும். அதுக்காகத்தான் நம்ம ஆனந்தனை நிறுத்த சொன்னேன்.
அப்படின்னா கண்டிப்பா அண்ணன் நின்னுதான் ஆகணும்.
உங்க அப்பா அப்பா, ஆஹா, அந்த சதியை என் சதி சைட் பண்ணுதா?
அட சும்மா இருங்க.
சரி.
பெரிய மனுஷன் எதிர்த்தாதான் பேர் வாங்க முடியும். 10 நோஞ்சா நடிக்கிறதை விட ஒரு பயில்வானுக்கு வெறும் சவால் விட்டா போதும், உடனே பத்திரிகையில் வந்துருமே.
உன் புத்தி கட்ட புருஷனுக்கு நல்லா சொல்லடிமா.
அம்மா புத்தி தான் கெட்டு போச்சு, அப்புறம் என்னத்த சொல்றது? இனி ஒண்ணுமே சொல்ல வேண்டியதில்லை. Everything ready. உட்காரு.
என்ன ரெடி?
அம்மா, நம்ம தேர்தல் சின்னம் என்ன தெரியுமா?
என்ன?
சில பேர் பிரியாணியை கொடுத்து ஓட்டு கேட்பாங்க. நம்ம அப்படி இல்லை. பிரியாணி செய்யறதுக்கு எது ஆதாரமா உள்ளதோ அதை காட்டி ஓட்டு வாங்கிடும்.
புலியை பூனையாக்க வந்த ஆடு, புலிய பூனையாக்க வந்த ஆடு, ஆட்டை கொல்ல வந்த புலி, ஆட்டை கொல்ல வந்த புலி,
ஆடு ஆடு புலி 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 புலி.
வணக்கம். அடே வாப்பா உட்கார்.
உட்கார்ந்து நேரத்தை வீணாக்காத, உடனடியா காரியத்தை முடிச்சுக்கிட்டு வா அப்படின்னு உத்தரவு.
அப்படி என்னப்பா அவசர காரியம் உங்களுக்கு?
தேர்தல் செலவுக்கு பணம் தேவை.
தேர்தல் செலவுக்கு பணம்? ஏய், குடும்ப செலவுக்கு எவ்வளவு வேணாலும் கேளு கொடுக்குறேன். இந்த தேர்தல் கிருதல் சொல்லி என்னுடைய பணத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
அவர் ஒண்ணு கடனாவோ எனாமாவோ கொடுக்க வேண்டாம், நமக்கு சேர வேண்டியதை கேட்டு வாங்கிட்டு வான்னு சொன்னான்.
சேர வேண்டியது வடங்க வடங்க அப்படின்னா என்ன அர்த்தம்?
அர்த்தம் ஒண்ணும் இல்ல, சொத்துல உங்க தங்கச்சிக்கு சேர வேண்டிய பாகம் இருக்குல்ல, அதை பிரிச்சு.
பாரம் பிரிக்க நீ யாரா?
நான் பந்து, நான் எங்கேயோ ஒரு கிரவுண்ட்ல கிடக்க வேண்டியவன், அந்த வீட்டுல கிடக்குறேன். அவங்க உதைச்சாங்க, இங்க வந்து விழுந்தேன். நீங்க உதைங்க, அங்க போய் விழுந்துடுறேன்.
டேய், இதப்பா பாகங்கிற பேரால ஒரு சல்லி காசு கூட கொடுக்க மாட்டேன். இது பிரிக்கிறதுக்காக சேர்த்த சொத்து இல்லை. என் தங்கையினுடைய வருங்கால வாழ்க்கைக்காக நான் பாடுபட்டு சம்பாதிச்ச பணம். அதை பாழாக்க யாராலையும் முடியாதுன்னு போய் சொல்லுப்போம்.
யோ பந்து, உன்னை உதச்சிருப்பாருன்னு நினைச்சேன். உழைச்சு போய்க்க கையால் ஆகாத ஆளுங்க பொம்பளை சொத்துல ஏன் உரிமை கொண்டாட வந்துட்டீங்க? உனக்கு வெக்கமா இல்ல? போயா வெளிய.
யோ, இதுக்கு என்னால பதில் சொல்ல முடியும்? என்ன செய்யறது? என் சைடு வீக்கு.
உன்னை யாரும் அங்க போய் பணம் கேட்க சொன்னது?
நான் என்ன செய்யறது? இருதலை கொள்ளி எறும்பு.
போடா வீரா போய் பேச அவனை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டு இப்ப நீயே அவன்கிட்ட வெளியே போய் பணம் கேட்டா என்ன பத்தி அவன் என்னடா நினைப்பான்? அவன் காசை எதிர்பார்த்தா நான் நாமினேஷன்ல கையெழுத்து போட்டேன். ஏன்டா என் மானத்தை வாங்குறேன்?
இலை போட்டிருக்கேன், சாப்பிட வாங்க.
எனக்கு சாப்பாடு வேண்டாம்,
ஏன்?
ஆனா நீங்க என்னம்மா கப்பல் முழுகிட்டு இருக்கும்போது காரணம் கேக்குறேன். தம்பிக்கு இப்போ மனக்கவலை பாதி பணக்கவலை பாதி.
எதுக்கு பணம்?
எலெக்ஷன் செலவுக்கு.
இன்னுமா செலவு இருக்கு?
அதை ஏமா கேக்குற? வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாரு, எலெக்ஷன்ல நின்னுப்பாரு.
இதுக்கா கவலைப்படுறீங்க? நான் அண்ணன் வாங்கி தரேன், சாப்பிட வாங்க.
போதும். உங்க அண்ணன் கிட்ட நான் பட்டிருக்கிற அவமானம். என் வாழ்க்கையே உங்க அண்ணன் பிரச்சனையா போயிடுச்சு.
இந்த தீராத பிரச்சனை என்னைக்கு தீருமோ?
நீ கொஞ்சம் ஒதுங்கிக்க, உங்க மறைக்கிறது ஒதுங்குன்னு.
என்னடா அது?
இந்த பண நெருக்கடியை எப்படி சமாளிக்கிறது? அண்ணே, நீங்களாவது ஒரு யோசனை சொல்லுங்க அண்ணே.
நான் சொல்றேம்மா,
போச்சு.
என்னம்மா அது சொல்லுங்க.
உன் கையெழுத்து ஒண்ணு இருந்தா போதும். ரூபா 100 இல்ல 1000 இல்ல லட்சம் வேணும்னாலும் வாங்கலாமா?
எப்படிம்மா?
உன்னையே ஆனந்தனை நம்பி எவன்டா கடன் கொடுப்பான்? எம்மாடி, நீ சொத்துக்காரிங்கிறது எல்லாருக்கும் நல்லா தெரியும். நீ ஒரு கையெழுத்து போட்டா எந்த லேவாதேவிக்காரனும் கண்ணை மூடிட்டு கடன் கொடுப்பான்.
கடன் வாங்கியா எலெக்ஷன் செலவு செய்யறது?
அதனால என்ன, எப்படியாவது அத்தான் ஜெயிச்சாகணும். இருங்க அண்ணா, பேப்பரும் பேனா கொண்டு வரேன்.
தம்பி, நல்ல சந்தர்ப்பம். வெறும் கையெழுத்துல அவகிட்ட கையெழுத்து வாங்கிடு.
மத்ததெல்லாம் நீ பாத்துக்கிறேங்கிறியா? எம்மா, உன் திட்டத்துக்கெல்லாம் என்ன ஒட்டடக்கம்பா யூஸ் பண்றீங்க? ரொம்ப போனா ஒடிஞ்சிருவேன் அம்மா.
வர்றா வர்றா.